ஹாய், இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மீன் வாங்கலான்னு கிளம்பியாச்சு. வாரம் வாரம் மட்டனே சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு, அதான் மீன் வாங்க கிளம்பிட்டோம். வாங்க போகலாம்.
இருட்டாக இருக்குது, இப்போ தான் விடிய போகுது. நானும் பார்த்தியும் பைக்கில் போகிறோம். தம்பியை விட்டுட்டு, தம்பி தூங்குறான் நல்லா. உங்களுக்கு மீன் மார்க்கெட் அன்னைக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் மீன் சாப்பிட்டு. அங்கே கிராமத்தில் சாப்பிட்டப்ப சாப்பிட்டது. இங்கே வந்து கடல் மீன் விற்கிறனால சாப்பிட்றதே இல்லை. சரி, இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம்னு கிளம்பியாச்சு. பாருங்க, இப்பயே செம்ம கூட்டம், இப்பயே க்ரௌடாக இருக்கு. அஞ்சரைக்கே ரோடு. பக்கத்தில் வந்தாச்சு. இங்கே நல்லா காய்கறிலாம் நிறைய போட்டிருக்காங்க. பக்கத்தில் ஒரு பெரிய கோவில் இருக்கு, அம்மன் கோவில். நாங்கள் மொதல் வந்திருக்கோம் அந்த கோவிலுக்கெல்லாம். அதனால மாலை எல்லாம் கட்டி வித்துட்டு இருக்காங்க. மீன் மார்க்கெட்டில் கூட்டத்தை
ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுற சீசனுங்கிறாங்க, ஆனாலும் கூட்டம் கிடையாது.
இங்கே வண்டி நிற்க கூட இடம் இல்லைங்க, அவ்வளோ கூட்டம். மாலை போடுற சீசன் தான், ஆனால் இவ்வளோ கூட்டமாக இருக்குது.
பாருங்க, நிறைய மீன் வச்சுருந்தாங்க என்ட்ரன்ஸ்லேயே. நிறைய இறால், நண்டு, நான் பார்க்காத மீன்லாம் இருந்துச்சுங்க நிறையா. அந்த வெறா மீன்லாம் இருந்துச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் வெறா மீனெல்லாம் பாருன்னு சொல்லி காட்டிகிட்டே வந்தாங்க. ஒவ்வொரு மீனோட நேமும் சொல்லிகிட்டே இருந்தாங்க. இது ஃபுல்லாக ஏலம் எடுக்கிற இடம்னால கொஞ்சம் கம்மியாக நமக்கு இப்போ அறநூறுவானா ஐநூறுரூவாய்க்கு இங்கே கிடைக்கும். கீழே ஃபுல்லாக அந்த ஐஸ் கட்டியாக, அந்த கடல் மீன்னால ஐஸ் கட்டியாக இருந்துச்சு. நடக்கிறதுக்கே அப்படியே ஒரு மாதிரியாக இருந்துச்சு.
இதெல்லாம் பாம்பு மாதிரி இருக்கு.
இது ஊளி தானே? இது ஊளி தானே? எவ்வளோ அது?
செம்ம கூட்டம், என்னால் நடக்க கூட முடியல. பாருங்க, கீழே மேலே எல்லா பக்கட்டும் மீன் தான். பாருங்க, கீழே எல்லாம் ஐஸ் தண்ணியா இருக்கு, நடக்க கூட முடியல, அவ்வளோ ஜில்லுன்னு. வஞ்சர மீன் எல்லா மீனும் இருக்கு, ஆனால் உயிரோட இல்லை. நாங்கள் வஞ்சர மீனும் இறால் வாங்கத்தான் வந்தோம்.
என்ன பார்க்குறேன், கிளி மீனா? கிளி மாதிரியே இருக்குமா? இவ்வளோ மீன் இருக்கு, அதுக்குள்ளேயுமே விற்க போகுது. எங்கள் வீட்டுக்காருக்கு அதுக்குள்ளேயும் வித்துரு வாங்குன்னு சொல்கிறாரு. சுற்றி பார்க்கலான்னு பார்த்தா
மீன் தான் திருக்கை மீன். இதெல்லாம் டிவியில் பார்த்தது.
வந்துட்டோம். ஒரு கிலோ ஐநூறுரூவாயா?
ஆ, வஞ்சிரம் வஞ்சிரம் ஒரு கிலோ சைஸில் ரெண்டு எடுங்க. நல்ல மீனா போடுங்க. எவ்வளோ? எத்தனை கிலோ வரும்? நல்ல மீனா.
அது ஒரு இடம் வெட்டுவாங்க, வெட்டிட்டு தருவாங்களாம். வெட்டி தருவாங்களாம் இவங்க. அவங்களுக்கு தனியாக காசு கொடுக்கணும்.
பாருங்க, இங்கே நிறைய பேர் வெட்டிட்டு இருந்தாங்க. ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு, சரியான கூட்டம். இப்போ இவர் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக எங்களை வந்து கூட்டிகிட்டு வந்தார், நாங்கள் வெட்டி தரோம் அப்படின்னு சொல்லி. ஒவ்வொன்றா அங்கேருந்து ஆள் கூட்டி ஆள் வந்து பிடிச்சி இங்கே கூட்டிகிட்டு வந்து வெட்டி கொடுக்குறாங்க. நல்லா நீட்டாக நமக்கு க்ளீன் பண்ணி அதெல்லாம் வெட்டி கொடுத்தாங்க. காசும் நமக்கு கம்மியாக தான் வாங்கினாங்க வெட்டுறதுக்கு. அந்த பாட்டிமா ரொம்ப சாஃப்டாக அன்பாக பேசினாங்க.
எவ்வளோ பேர் வெட்டிட்டு இருக்காங்க.
நான் தான் அந்த பாட்டிமா.
தான் இறால் கொடுத்துருக்கோம் க்ளீன் பண்ண. இனிமே தான் க்ளீன் பண்ண போகிறாங்க இந்த பாட்டி. சூப்பராக க்ளீன் பண்ணி தராங்க எல்லாருமே.
இங்கே பாரு.
பாருங்க, வரிசையாக ஒரு ஐம்பது அறுபது பேர் இருப்பாங்கங்க. வெட்டுறவங்க மட்டுமே அவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுக்குன்னு தனியாக ஒரு பின்னாடி இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அந்த பக்கத்து உட்காந்து அவங்க நல்லா வெ வெட்டி கொடுக்குறாங்க. நம்ம ரெண்டு மீன் பெரிய மீன் கொடுத்தனால அதுக்கு அறுபது ரூபா வாங்கினாங்க. அப்புறம் இறாலுக்கு வந்து முப்பது ரூபா இந்த மாதிரி தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ கம்மியாக தான் இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு வந்து அதை கஷ்டப்பட்டு அறுக்கணும்னு தேவையில்லை, அங்கேயே நம்ம வாஷ் பண்ணி அறுத்துட்டு வந்துடலாம். நல்லா ஒரே ஐஸ் கட்டி தான், கீழே ஃபுல்லாக ஐஸ் கட்டி, இந்த மீனோட முள் எலும்பு எல்லாமே கிடந்துச்சுங்க. நம்ம நடக்கும்போது திரும்புகிற பக்கம் ஃபுல்லாக மீன் தான். இங்கே பாருங்கள், உயிரோடெல்லாம் வெறா மீன் வந்து உயிரோடெல்லாம் இங்கே இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் நின்று.
பாருங்க, இந்த மீனோட நேமே எனக்கெலாம் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மீன்லாம் எல்லோரும் வாங்கிட்டு போய் சமைச்சு சாப்பிட்றாங்க. எல்லாமே நல்லாயிருக்கும் போல். நம்ம தான் இன்னும் டேஸ்ட் பண்ணதில்லை இந்த மாதிரி மீன்லாம். ஆனால் இங்கே நாங்கள் பார்க்காத மீன்லாம் இருந்துச்சு, நிறையா இருந்துச்சு, வெரைட்டியாக சூப்பராக இருந்துச்சு. நம்ம விலையும் நமக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கம்மியாகவே கம்மி பண்ணி தராங்க.
நண்டு இப்போ தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க பாட்டி.
இந்த வயசுலேயும் இந்த பாட்டி ரொம்ப க்ளீனாக நமக்கு வெட்டி கொடுத்தாங்க. ரொம்ப அருமையாக ஒர்க் பண்ணுறாங்க. பாட்டி வீடு பக்கத்தில் தானா. பாட்டிக்கிட்ட நான் பேசிகிட்டே இருந்தேன். அப்படியே பேசிகிட்டே வெட்டிட்டு இருந்தாங்க பாட்டி.
எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்பியாச்சு. அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
பாருங்க, ஒரு இடத்துல வயல் நண்டு வச்சுருந்தாங்க. நாங்கள் முதல்ல பார்த்துருந்தோன்னா கண்டிப்பாக அந்த வயல் நண்டு வாங்கியிருப்போம். தம்பிக்கு இது வந்து ஏதோ சா அந்த சாறு எடுத்து தம்பிக்கு கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க அத்தை. பார்க்கல.
வாங்கிட்டு கிளம்பிட்டோம். வஞ்சர மீன் கம்மியாக தான் விற்றாங்க. வஞ்சர மீன் ஒரு ஒரு இடத்துலலாம் எழுநூறுவா எண்ணூறுரூவா விற்பாங்க. இங்கே வந்து வஞ்சர மீன் ஐநூறுரூவா தான். நண்டு இரநூறுவாயா பருத்தி இரநூறுவா, இறால் தான் முந்நூறுரூவா. எவ்வளோ? இதே இது நாங்கள் அங்கே வா அங்கே வாங்கினோம்னா மொத்த கடையில் வாங்காம அங்கே வாங்கினோன்னா நானூறுரூவா சொல்லுவாங்க இறால்லாம்.
அப்படியே போகிற வழியில் தம்பிக்கு செவரொட்டி இருக்கான்னு கேட்கலான்னு போயிருந்தோம். இது வந்து ஆட்டு சந்தை. இங்கே வந்து நிறையா கிடைக்கும். வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம் அங்கேருந்து.
செவரொட்டி வாங்கிட்டு கிளம்பிட்டோம்.
அப்படியே நமக்கு வயிறு பசிச்சிருச்சு. ஒரு கடையை பார்த்து நிப்பாட்டியாச்சு.
அப்படியே வடை வாங்கிட்டு ஒரு டீ சாப்பிட்டு கிளம்பிடுவோம். காஃபியும் ஒரு அப்பமும் சாப்பிட்றதுலே ஒரு டேஸ்ட்.
வீட்டுக்கு போகும்போது தான் ஞாபகம் வந்துச்சு, நம்ம காலையில் இன்னும் சாப்பிடவே இல்லையேன்ட்டு. அப்புறம் சரி ஒரு மட்டன் கடையை பார்த்து அங்கே ஒரு கால் கிலோ எலும்பும் கறியும் எடுத்துகிட்டு போயிட்டு அதை வச்சு காலையில் சாப்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.